Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்றைய காணொலியில் நான் நர்சரியில் இருந்து புதிதாக வாங்கிய இரண்டு ரோஜா செடிகளை எவ்வாறு சிண்டர் மீடியாவில் நடலாம் என்பதை காணலாம். முதலில் நர்சரியில் இருந்து வாங்கிய செடிகளின் மண்பகுதியை முற்றிலுமாக நீக்க வேண்டும். அதை வேரின் பாதிப்பு இல்லாமல் நீக்க சிறிது நீர் நிரம்பிய பாத்திரத்தில் சிறிது நேரம் செடியை மூழ்கச் செய்ய வேண்டும். மூழ்கிய செடியின் மண் பகுதி நீரில் கரைந்து அது வேரை பாதிக்காமல் தனியாக கழன்றுவிடும். அரை மணி நேரம் ஊறிய பின்னரும் மண் வேர்ப்பகுதியில் இருந்து கழறவில்லை. காரணம் மண்ணின் களித்தன்மையாகும். இத்தனை கடினமான களித்தன்மையுடன் கூடிய மண்ணோடு நாம் செடிகளை வளர்க்க முற்படும்போது வேர்ப்பகுதியானது வெளியே பரவ வழியில்லாமல் நீரும் அதிகமாக இருந்து வேர் அழுகல் நோய் வர காரணமாக இருக்கும். இதனால் செடிக்கு டைபேக் வர ஏதுவாக அமையும். பின் செடியும் இறந்துவிடும். ஆகவே முடிந்த அளவு முற்றிலுமாக மண்ணை நீக்க முயற்சி செய்யவும். நீங்கள் மண்ணில் வைப்பதாக இருந்தாலும் ஏற்கனவே செடியோடு இருக்கும் மண்ணை ஓரளவு நீக்கிய பின் நாம் எடுத்து வைத்திருக்கும் மண் கலவையில் நடவும். இவ்வாறு நடும்போது சிறிய செடிகளின் வேர்கள் நன்றாக பரவி அதனால் ஆரோக்கியமாக வளர்வதற்கு வழிவகை செய்யும். இதற்கு நடுவே சிறிது நன்னீரில் ஹியூமிக் மற்றும் நல்ல பூஞ்சைக்கொல்லி இரண்டையும் கலந்து எடுத்து வைத்துக் கொள்ளவும். மண் முற்றிலுமாக நீக்கிய பின்னால் அந்த செடிகளை ஹியூமிக் மற்றும் பூஞ்சைக்கொல்லி கலந்த நீரில் சிறிது நேரம் மூழ்க வைக்க வேண்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நாம் செடிகளை சிண்டரில் மாற்றி வைக்கலாம். எப்போதும் நீங்கள் புதிய சிறிய செடிகளை வளர்க்க முயற்சி செய்தால் ஆறு இன்ச் அளவுள்ள தொட்டியில் இருந்தே ஆரம்பம் செய்யுங்கள். எடுத்த எடுப்பிலேயே பெரிய தொட்டியில் வைத்தால் செடிகள் அதிக நீரில் மூழ்கி இறந்துவிடும். ஆகவே சிறிய தொட்டியில் இருந்தே ஆரம்பம் செய்யவும், அது மண்மீடியாவாக இருந்தாலும் சரியே. இதை என்னிடம் இருக்கும் ஆறு இன்ச் தொட்டியில் இரண்டு முதல் எட்டு மில்லி மீட்டர் அளவுள்ள சிண்டரில் நடவு செய்யப் போகிறேன். புதிய செடிகளை நடவு செய்யும் போது பொதுவாக இரண்டு முதல் எட்டு மில்லி மீட்டர் அளவுள்ள சிண்டரே போதுமானது. அளவில் பெரிய சிண்டரை உபயோகப்படுத்த வேண்டாம், ஏனெனில் பெரிய அளவுள்ள சிண்டரில் அதிக இடைவெளி இருக்கும். ஆகவே நமக்கு சரியான முறையில் செடி வளராது. முதலில் சிறிதளவு சிண்டரை நிரப்பி பின் நம்மிடம் இருக்கும் அடிமண் நீக்கிய ரோஜா செடியை தொட்டியின் மையவாக்கில் வைத்து சுற்றிலும் மீதி இருக்கும் சிண்டரை கொண்டு நன்றாக நிரப்பவும். இடைவெளியற்று நிரப்பிய பின் செடியை தொட்டியில் கட்டிவிடவும், ஏனெனில் சிண்டரின் பிடிமானம் அத்தனை உறுதியாக இருக்காது.
முன் சொன்ன முறையிலேயே மற்ற செடிகளையும் சிண்டரில் நடவு செய்த பின் செடியில் இருக்கும் இலைகள், பூக்கள் மற்றும் சக்கர் எனப்படும் ஒட்டுச்செடியில் கிளைகள் என அனைத்தையும் நீக்கிவிட வேண்டும். இது வெயில் காலம் என்பதால் என்னிடம் இருக்கும் ஷேட் நெட்டின் சிறிய பகுதியை தொட்டியின் மேற்பரப்பில் வைத்து சிண்டரின் மேல் வெயில் படாமல் இருக்குமாறு பாதுகாக்கிறேன். நடவு செய்த பின் நாம் ஏற்கனவே கலந்து வைத்திருந்த ஹியூமிக் பூஞ்சை கொல்லி நீரை தொட்டி முழுவதும் நன்றாக நனையும் படி ஊற்ற வேண்டும். பொதுவாக நடவு செய்வது எப்போதும் மாலை வேளைகளில் செய்வது நல்லது. நன்றாக நீர் ஊற்றிய பின் செடியை ஒரு நிழற்பாங்கான இடத்தில் வைக்கவும். தினமும் நீர் ஊற்றிய பின் செடியை நன்றாக நீரால் ஸ்ப்ரே செய்யவும். செடியின் தண்டுகள் காய்ந்து விடாமல் இருக்க இது உதவும். தினமும் நீர் ஊற்றவும். ஆரம்பத்தில் உரங்கள் ஏதும் கொடுக்கத் தேவையில்லை. இது நடவு செய்து ஒரு வாரம் கழித்து செடியின் நிலை, தண்டுகளோ இலைகளோ கருக்கவோ விழவோ இல்லை. ஆகஸ்ட் செடி எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறது. முதல் உரமாக சிறிதளவு பன்னிரண்டு அறுபத்தொன்று பூஜ்ஜியம் என்ற என்பிகே உரத்தை சிறிதளவு எடுத்து நீரில் கலந்து கொடுக்கிறேன். இது செடியின் வேர் வளர்ச்சிக்கும் மேல் புதிய துளிர் வளர்ச்சிக்கும் உதவும். புதிய செடிகளுக்கு இதுபோல் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் நீரால் செடி முழுவதும் நனையும் படி ஸ்ப்ரே செய்திடவும். இதனால் வெயிலின் தாக்கத்திலிருந்து செடிகளின் தண்டுகளை பாதுகாக்கலாம். நல்ல கவனிப்பும் உரமும் கொடுத்து வந்தால் நடவு செய்த பத்து நாட்களில் புதிய துளிர் வர முயற்சி செய்யும். புதிய துளிர் வரும் தருணம் சிறிய அளவு பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே செய்யவும். இது த்ரிப்ஸ் மற்றும் மைட்ஸ் தாக்குதலிலிருந்து புதிய துளிர் வளர்ச்சியை பாதுகாக்கும்.
இரண்டாவது உரமாக என் பி கே பதிமூன்று நாற்பது பதிமூன்று எனும் உரத்தை சிறிதளவு நீரில் கலந்து கொடுக்கவும். இந்த உரம் செடியின் ஒட்டு மொத்த வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும். செடியும் நல்ல ஆரோக்கியத்துடன் வளரும். மூன்றாவது உரமாக மறுபடியும் என் பி கே பன்னிரண்டு அறுபத்தொன்று பூஜ்ஜியம் எனும் உரத்தை சிறிதளவு நீரில் கலந்து கொடுக்கவும். இது செடியின் வேர் வளர்ச்சியை தூண்டி செடி ஆரோக்கியமான தண்டு மட்டும் இலை வளர்ச்சியை ஊக்குவிக்கும். ஆகவே புதிய துளிர் வந்த பிறகு பெரும்பாலும் இந்த உரத்தை மட்டுமே கொடுத்து வருவது சிறந்தது. நான்காவது உரமாக கொடுத்தது மெக்னீசியம் சல்பேட் எனப்படும் எப்சம் சால்ட் ஆகும். இது செடியின் ஆரம்பகால ஷாக் மற்றும் குளோரோபில் அளவை புதிய இலையில் அதிகப்படுத்தும். இதனால் செடிகள் ஆரோக்கியமாக வளரும். ஓரளவு புதிய துளிர்கள் நன்றாக வளர்ந்த பின் ஐந்தாவதாக கொடுத்த உரம் பத்தொன்பது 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 மற்றும் எப்சம் சால்ட் கலந்த கலவையாகும். இது செடியின் ஒட்டு மொத்த வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும். இதன் பின்னர் நாம் எப்போதும் போல் மற்ற ரோஜா செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய உரத்தையே கொடுக்கலாம். இது நடவு செய்து ஒரு மாதம் கழித்து செடியின் நிலை, புதிய துளிர்களும் கிளைகளும் வளர்ந்துள்ளன. இனி இந்த செடிகளுக்கு எப்போதும் போல் மற்ற ரோஜா செடிகளுக்கு கொடுக்கும் கவனிப்பையும் உரத்தையும் கொடுத்து வரலாம். தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி. இது முதல் பூ பூத்த தருணம். மிக நீளமான காணொலி, நடவு முதல் முதல் பூ பூக்கும் வரை எடுக்கப்பட்ட ஒன்று. ரோஜா வளர்ப்பு கொஞ்சம் சிரமமான ஒன்றாக இருந்தாலும் நம் முயற்சியும் உழைப்பும் என்றும் வீணாக்கப்படுவதில்லை. இது முதல் பூ தந்த தகவல்.